Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல நம்ம உடம்பை குளிர வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தான் பண்ணியிருக்கோம். தேங்காய் பால் சேர்த்து பச்சரிசி சேர்த்து ஒரு சூப்பரான அல்வா செய்ய போகிறோம். ரேஷனில் பொங்கலுக்கு கொடுத்த ஒரு கிலோ பச்சரிசி அப்படியே வச்சுருந்தேன். கொஞ்சம் பளபளன்னு இருந்தது. அதை ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு அஞ்சாறு மணி நேரம் ஊற விட்டுட்டேன். ஊற வச்ச அரிசியை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு தோசை மாவு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துடுங்க. ஒரு தேங்காய் எடுத்து பால் எடுக்கிறதுக்காக கட் பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. இரநூறு கிராம் வெல்லத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு கொதி கொதிக்க வச்சுக்கலாம். வெல்லத்தில் ஏதாவது மண் இருந்தால் கூட நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம குயிக்காக செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வெல்லத்தை வச்சுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வடிகட்டிடுங்க. வடிகட்டி கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலையும் அதில் வடிகட்டிக்கலாம். ரெண்டுத்தையும் வடிகட்டிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரும்போது அரைச்சி வச்சுருக்க பச்சரிசி மாவை இதில் வந்து சேர்க்கணும். சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா மாவு வந்து ஒரே இடத்துல நின்றுடும். இதே போல் கலந்து விட்டுட்டே வந்தீங்கன்னா நல்லா திரண்டு வரும். இந்த சமயத்தில் நெய் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நெய் பிடிக்கலைன்னா நீங்கள் சமையல் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக குயிக்காக ஒரு டேஸ்டியான அல்வா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சின்ன குழந்தைகளுக்கு கூட இதை நம்ம வந்து அடிக்கடி செய்து தரலாம். ரொம்ப சத்தானது தான். சென்னையில் சரியான வெயில் இருக்கிறதுனால வெளியிலேருந்து எதையுமே வாங்கி சாப்பிட்றதில்ல. வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு ஏதாவது ஒன்று செய்து பிள்ளைகளுக்கு நம்ம தரமாக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ ரெடி ஆயிடுச்சுப்பா. உங்களுக்கு ஏலக்காய் பவுட்ரு பிடிச்சிருந்தா கொஞ்சம் சேர்த்து கூட நீங்கள் கலந்துக்கலாம். முந்திரி திராட்சை கொஞ்சம் வறுத்து இதில் நான் போட போகிறேன், அவ்வளவுதான். அப்படியே கூட நம்ம கேசரி போல் சாப்பிட்லாம், அல்வா போல் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து ஒரு தட்டில் போட்டுட்டு கட் பண்ணி சாப்பிட்லாம். முந்திரி திராட்சையை நான் வறுத்து கொட்டிட்டேன். கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், போதும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப வெயில் காலத்துக்கு ஏற்ற நம்ம உடல் நலத்தை பாதிக்காத அருமையான டேஸ்டியான ஸ்வீட் தான் இது. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. ஒரே ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.